Rocky Style, good evening ma'am, good evening. Raja Raja Raja, hi. Nagarathinam, hi ma'am. Rocky, okay. Raja Raja, hi. Okay. Gautham S, hi darling, hi. Sam Prasad, hi ma'am, good evening. Vincy Glory, hi அம்மா. கிரீன்வேஸ் வந்துட்டேன் வாங்க. என் செல்ல தக்காளி தொக்கே எப்படி இருக்கீங்க? வாங்க வாங்க. Renu, hi ma'am. Nisha bird, hi அம்மா, ஹாய். அசீனா வேர்ல்டு, ஹாய் அக்கா, hi Aseena. Rocky Style, like button done ma'am, thank you, thank you sweetheart. C Poornima, hi அம்மா. Lissy, hi ma'am, have a nice time. You too. என்னாச்சு உங்களோட ஃபோட்டோ மாறி வேறு ஏதோ வச்சுருக்கீங்க? மணிகண்டன், கஷ்டம் வந்தால் கடவுள்கிட்ட போனவர்களை விட நண்பர்கிட்ட போகிறவங்க தான் அதிகம். காலங்கள் கடந்து சென்றாலும் கடைசி வரை தொடர்பு வேண்டும் நம் நட்பு. மாலை வணக்கம் மர்சிகா, டெஃபினட்டா ஓகேங்களா? ரெஷீனா Regina, hello ma'am, good evening. Sri Hema அக்கா, நான் மூணாவது லைக் போட்டேன். Thank you செல்லமே, thank you. Ammukutty, hi மர்சிமா, சுகம் சுகம் சுகம். Cute Angel, hi sister. Trichy couples expect biryani pot எங்கே வாங்குனீங்க சொன்னீங்க அம்மா. அடுத்து சென்னையில் எந்த ஏரியாம்மா? அது எல்லா மால்லையும் இருக்குமா, எல்லா மால்லையும் ஹோம் சென்டர்னு பார்த்தீங்கன்னா கிடைக்கும். எல்லா மால்லையும் இருக்குது. விஆர், ஆம்பா அண்ட் இஏ, எங்கே எல்லா மால்லையும் இருக்கும். ஹோம் சென்டர்னு சொல்லுவாங்க. ஹேமா கண்ணன், நேற்று கமெண்ட் பண்ணேன் படிக்கலை, ஒய் அம்மா பிளாக்டா நான்? அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லைம்மா, நான் அது கவனிச்சிருக்க மாட்டேன் ஹேமா கண்ணன். நான் பிளாக்லாம் யாரையும் பண்ண மாட்டேன். அன்வான்ட் கமெண்டு, தேவையில்லாத அசிங்கமான வார்த்தைகள் இருந்தால் பிளாக் பண்ணுவேன். செல்வி பாலா, ஹாய். தங்கம், good evening ma'am, good ஈவினிங்மா. பூங்கனி, ஹாய் அம்மா, ஹாய் பூங்கனி, எப்படி இருக்கீங்க? Mahesh, hi. Bhanumathi, hi ma'am, good evening. Shanthi, hi ma'am, வணக்கம். சுபாஷினி சுபா, ஹாய். ஜெகதா ஜெகதா, சாப்பிட்டாச்சா மேம்? சாப்பிட்டேம்மா. குக் வித் சுகந்தி, ஹாய் மர்சிமா, hi. Nagappan Ravi, hello madam, good evening. Good ஈவினிங்மா. ஆரணிப்பட்டு ma'am, பணத்துக்காக பாச நடிப்பு வெறுப்பேத்துது. ஆஹா, நல்லா இருக்கே உங்கள் பேர் ஆரணிப்பட்டு. அதை சேல் பண்ணுறீங்களா ஆரணியில்? நல்லா இருக்கே. நம்ம அந்த கமாண்டை ஸ்கிப் பண்ணிடலாமே. ஆரணிப்பட்டு. சுமதி வணக்கம். கிரீன்வேஸ் மழையா அக்கா அங்கே? நல்ல வெயில். என்னோட பில்டிங்கோட அந்த நிழல் தான் தரையில் இருக்குது. செம்ம வெயில் இதோ. நோ மழை.
சிவரஞ்சினி ஹாய். ஹாய் அக்கா, நான் தர்ஷி ஸ்விஸ்ல இருந்து. ஹாய் ஹாய் த தா தாராவியா தாராவி கரெக்டா? தர்ஷியா? ஹாய் தர்ஷிமா. மணிகண்டன் கியூட் ஏஞ்சல் வணக்கம். கெவின்சிக் அம்மா நான் விடுக்கலைங்க. கொஞ்சம் கமெண்ட் வாசிச்சுக்கலாம், அப்புறமா அப்படியே வந்துருங்க. Missus Sathya Sathyanandam Lavanya hi ma'am, I'm Lavanya. Praise Lord, praise Lord sweetheart, praise Lord. Hi Masima, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் விஜி. நாராயணன் தூங்காம கூட உங்க லைவுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அச்சோ, seriously love you sweetheart, love you Narayana. Thanks so much for your love Narayana. A Narayana, thank you. Priya Priyanka sweet sister hi Thangam, hi தங்கமே. Lucky hi Masima. Dropped drop out Vaiya Priya hello ma'am, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன். இந்த பேரெல்லாம் எப்படி யோசிக்கிறீங்க ஒரு ஒரு அந்த நேம் எல்லாம்? ஐயோ. Chris hi Mercy sis, good evening. Good ஈவினிங்மா. Srimathi Prabha hi sister, good evening. Your dress collection so good. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேம்மா. இன்னைக்கு வந்து மாங்காய் முருங்கைக்காய் போட்டு சாம்பார் வச்சுட்டு ஸ்குவிட் இருந்தது. ஸ்குவிட் கொஞ்சம் வந்து பாப்பாவுக்கு லைட்டாக கொஞ்சம் வறுத்துட்டு, தம்பிக்கு வந்து ஒரு செமி இது மாதிரி பண்ணி, அவங்களுக்கும் தம்பிக்கும் செமி கிரேவி மாதிரி பண்ணி ஸ்குவிட். நமஸ்காரம் மர்சி சிஸ்டர், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் ராம்கோபி, நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Sivaranjini hi. Rocky style ma'am, any new விடுகதை டுடே? இருக்கு, வச்சிருக்கேன், நிறையா வச்சிருக்கேன். பெருசு டஃப், உங்க யாராலையும் கண்டுபிடிக்கும் அவ்வளோ டஃப்பான விடுகதை. வெயிட் பண்ணுங்க. ஆனாலும் அதுல சில பிரெய்னிஸ்லாம் இருப்பீங்க, பார்ப்போம். Gautham, I understand your voice note, I control myself baby. <laughs> Puvi hi ma'am, first comment like போட்டாச்சு, thank you. Drop out why like done ma'am, thank you. Rex Krish, good evening, hope you are having a wonderful day. Yeah yeah I'm good to good and thank you so much. Ranjitha Ranjith Kumar hi அம்மா, how are you? ரொம்ப நல்லா இருக்கேன். Selvi Bala hi um, hi ma'am, hi. Manjula YouTube channel hi ma'am, good evening. சாப் செட்டிங்கில் ஹோம் அட்ரஸ் சூப்பர், ஹோம் அட்ரஸ் super அக்கா. ஹோம் அட்ரஸா? என்னோட ஹோம் அட்ரஸ் இருக்கா? எங்க இருக்கு? எதுல இருக்கு? எதுல பார்த்தீங்க? என் வாய்ஸே டக்குன்னு ஜிபி முத்து மாதிரி மாறுது. எதுல பார்த்தீங்க? எங்க பார்த்தீங்க? ஐயோ, very punctual you are, thank you Shanthima. Nazi Shama hi Masima. Sindhu Sintha how are you sister? ரொம்ப நல்லா இருக்கேன். Parvathi hi ma'am. Shanthi Karthik hi, சாப்பிட்டீங்களா மர்சி? சாப்பிட்டேன். Gomathi hi sister, how are you? ரொம்ப நல்லா இருக்கேன். ஜால் hi, hitted like. Good evening sis, good evening, good evening and thank you so much for hit me. Sintha Hazeez how are you sis? ரொம்ப நல்லா இருக்கேம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க? சிவரஞ்சினி ஹாய். மேடம் மேடம் மாலை வணக்கம், டீ குடிச்சிங்களா? உங்களோட சீரியல் சூப்பராக இருக்குது. அப்படிங்களா? இப்போத்துக்கு நான் எந்த சீரியலுமே நடிக்கல. பழைய சீரியல் ஏதாவது பார்த்துருப்பீங்க. இப்போத்துக்கு நான் எதுவுமே நடிக்கல, எதுவும் நான் போய் கேட்கல. அவங்க கூப்பிட்ருக்காங்க, இருக்குன்னு சொன்னாங்க. என்னோட கேரக்டர் ஒன்று எனக்கு சொன்னாங்க, நான் ஓகே சொல்லியிருக்கேன். கலைஞர் டிவியில் ஒன்று ஃபிக்ஸ் ஆகிருக்கு, எல்லாம் போயிருக்கு. ஓகே ஓகே ஓகே, கூப்பிட்டா போய் நடிப்போம், கூப்பிடலையா ஓகே, அவ்வளோதான்.
மேம் ப்ரோ நான் நலம், நீங்கள் மணி ப்ரோவா? ஓகே. முத்து சுஜா, முத்து சுஜா ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க? டீ சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேன் மேம், இனிமே தான். சுதா சுதா I love you so much and everyday I watch your live. Be happy. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். கண்டிப்பாக எல்லாருமே நல்லதே நினைங்க. யாரையும் ஏமாற்றக்கூடாது, யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்கக்கூடாது. உண்மையான அன்பு காட்டுக்கிறவங்கள உண்மையாக நேசிக்கணும். இதை மட்டும் நினைங்க. நம்ம யாருக்கும் நம்ம இன்னைக்கு யாருக்கோ ஒரு உதவி செஞ்சோன்னா என்னைக்காவது நமக்கு யாராவது செய்வாங்க. ஸோ உண்மையாக உத்தமமாக வாழ்கிறவங்க தான் வாழ்க்கை நல்லா இருக்கும். ஸோ நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சாய் துர்கா விலாக்ஸ் ஹாய் அக்கா, hi. Rajalakshmi Raj hi sister. Kovai Rajalakshmi, உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரல மர்சிமா, தெரியல ராஜலக்ஷ்மி அம்மா. நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? Shanthi good evening, good good evening, good evening, good evening. Mercy ma'am மாலை வணக்கம். லதா தனலக்ஷ்மி பட்டாம்பூச்சி போல மர்சி மேம் சீரியல் நடிக்கிறீங்களா? இல்லடாமா, ரெண்டு மூணு கமிட் ஆயிருக்கேன். சேலரி பேசிட்டாங்க, எல்லாம் ஓகே ஆயிடுச்சு. என்ன கேரக்டர், ஈவன் என்னோட ஹஸ்பண்ட் கேரக்டர் கூட என்னன்னு சொல்லிட்டாங்க. வரணும் கால். இந்த ஹீரோ ஹீரோயின் செலக்ட் பண்ணுறது தான் அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நிறையா பேர் வந்து அந்த one to fifteen, fifteen to thirty அவங்க வேறு ஏதாவது ப்ராஜெக்டில் கமிட் ஆகிருப்பாங்க. ஸோ அப்போ வந்து இந்த டேஸ் கிளாஷ் ஆகிடக்கூடாது. ஸோ அதனால பார்த்துட்டு இருப்பாங்க. கலைச்செல்வி அக்கா எப்படி இருக்கீங்க? வணக்கம் அக்கா. அப்பா வெஜ் கேட் ஹாய். சை Sintha Azeez how are you sister? Okay. Manikandan okay okay பார்த்ததே வருது. பூங்கனி ஹாய் அம்மா, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கேன்டா அம்மா. Madam show your cat Rocky style, அவங்க உள்ளே இருக்காங்க, கண்டிப்பாக எடுத்து காட்ட சொல்கிறேன். சுபாஷினி சுபா லைக் பண்ணிட்டேன். சாப்பிட்டீங்களா? என்ன லஞ்ச்? இன்றைக்கி தான் சொன்னேன், சாம்பாரும் ஸ்குவிட்டும். ஷீலா அக்கா நல்லா இருக்கீங்களா? ஜைவ் ஜாலியாக கொண்டு போங்க, டென்ஷன் நோ டென்ஷன், ஜாலியாக கொண்டு போகலாம். ஆல்பர்டோ ஃபோன்ஸா பொன்ஸ், சத்தியமாக நீங்கள் ஏதோ ஃப்ரெஞ்சோ டேனிஷோ போட்டிருக்கீங்க ப்ரோ, எனக்கு சத்தியமாக இது தெரியாது. நம் நான் ஹிந்தி தோடா தோடா மாலும், தமிழ் நல்லா தெரியும், இங்கிலீஷ் மலையாளம் மாலும். இது நை ஹோலா மீ அமர் கொம் எஸ்டானா எனக்கு என்னன்னு தெரியல. இங்கே உள்ள அம்பத்தூர் எஸ்டேட் தெரியும், பக்கத்தில் இருக்க டீ எஸ்டேட் தெரியும், இதெல்லாம் என்னன்னே எனக்கு தெரியல. Sorry bro. அப்பா வெஜ் கேட் ஹாய். கஜா காஜா அஜ்மீர் கான் ஹாய். ராம்கோபி ஹாய். சாப்பிட்டாச்சா அம்மா? சாப்பிட்டேன் பூங்கனி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? பிள்ளைங்க ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்களா? சாய் துர்வா விலாக், நான் Chutti three zero zero five I D தான் அக்கா, நேம் சேஞ்ச் பண்ணிட்டேன் அக்கா. அப்படிங்களா? என்ன ஆச்சு சுட்டி, என்ன ஆச்சு? அழகா இருக்கு சுட்டி தான் ரொம்ப நல்லா இருந்தது. காசி கண்ணன் ஹாய். அழகு ஹாய் மாசிமா ஹாய். அழகு எப்படி இருக்கீங்க? எக்ஸாம்ஸ்க்கு படிச்சுட்டு இருக்கீங்களா? லைவ்ல உட்காந்துட்டு இருக்கீங்களா? என்ன பண்றீங்க? படிங்க ஒழுங்கா, ஓகேயா? எக்ஸாம் சூப்பரா எடுக்கணும் சரிங்களா? குத் குக் வித் சுகந்தி நோட்டிஃபிகேஷன் வந் வந்தவுடன் ஃபர்ஸ்ட்ல வரணும் டச் பண்ணேன், வந்து பார்த்தா டுவெண்ட்டி செகண்ட் பேர் டுவெண்ட்டி டூ பேர் இருந்தாங்க மர்சிமா. ஐயோ பரவாயில்ல, நீங்கள் அதை பார்த்தோன்னே வரணும்னு நினச்சிங்க, அதே போதும். ருக்மணி சாந்த் ஹாய் சிஸ்டர், சாப்பிட்டீங்களா? என்ன லஞ்ச் டே? சாப்பிட்டேம்மா, முருங்கைக்காய் சாம்பாரும் ஸ்குவிட்டும். ரெனு ரெனு சாப்பிட்டீங்களாம்மா? என்ன ஓகே. கலைச்செல்வி ரெண்டாவது லைக் டுவெண்ட்டி டூ லைக் போட்டிங்களா? Thank you அம்மா.
Sachu Wilfred, hi sister, good evening. Suguna Udaya, hi ma'am. மர்சிமா இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள். அப்படிங்களா Akitha? Happy birthday sweetheart, many more happy returns of the day. கர்த்தர் உங்களை அதிக அதிகமாக ஆசீர்வதிக்கணும். உங்களுடைய எல்லா விருப்பங்களும் நீங்கள் மனசில் என்னென்ன நினைக்கிறீங்களோ அது எல்லா விஷயங்களும் கடவுள் உங்களுக்கு அதிக அதிகமாக தரணும் நான் ப்ரே பண்ணிக்கிறேன். And love you sweetheart. Kumar Rajathi, hi ma'am, how are you? ரொம்ப நல்லா இருக்கே. ஸ்ரீஹேமா சாப்பிட்டீங்களாம்மா? சாப்பிட்டேம்மா. உங்கள் லைவ்ல இருந்து நிறைய விஷயம் கற்றுக்கிறேன், நிறைய நல்ல விஷயம் சொல்கிறீங்க. கண்டிப்பாக நாராயணா, நல்ல விஷயங்களை கற்றுக்கணும். நீங்கள் எனக்கு சொன்னாலும் நான் கற்றுக்கிறேன். நிறையா பேர் லைவ்ல எனக்கும் நிறையா நல்ல விஷயங்கள் சொல்லி கொடுக்குறாங்க, அதை நான் கற்றுக்கிறேன். நீங்களும் அதை மாதிரி கற்றுக்கோங்க. நமக்கு யாராவது நாலு பேர் சொன்னால் நல்லதை எடுத்துப்போம், தேவையில்லாத அப்படியே இது பண்ணிடும். எப்படி நம்ம வந்து ஒரு பனானா சாப்பிட்றோம்னா அந்த பனானா சாப்பிட்றோம், அந்த தோலை கீழே போடுறோம் இல்லையா, அதான் அந்த பனானா நமக்கு எவ்வளோ ஹெல்த்து. அதே மாதிரி அந்த மாதிரி நல்ல விஷயங்களை கேட்டு கே தேவையில்லாத விஷயங்களை தூக்கி போட்டுருங்க. மல்லிகாம்மா ஹாய்மா, காயு ஹாய், மாசிடால் love you so much dear, love யூமா. Arulmary hi, Sreeja Sanju hi, Mufasa hi, Jathimalli மர்சிகா, ஐயோ வரும்போதே ஏதோ போட்டு வராரே. ஃபசானா பேகம், சாந்தி, நவி கண்ணன், எல்லா மெசேஜும் ஓடி போகுதே. காளீஸ்வரி ஹால் மெசேஜ் போட்டால் தான் இது வேலைக்கு ஆகும், இல்லைன்னா எல்லார் மெசேஜும் ஓடும். இப்போ வருது பாருங்க. ஆ அச்சிச்சோ, கிராஃப்ட் வேர்ல்ட், நீங்கள் என்ன ஒரு படி மேலே போய் அரபிக்கில் போட்டிருக்கீங்க? சச்சா சச்சா சச்சா, என்னை எல்லாரும் நீங்கள் ஓட்டுறீங்கன்னு நினைக்கிறேன். ம் வரேன், இங்கேருந்து வரேன் வரேன் வரேன். மசிமா இன்னைக்கு என்னோட பர்த்டே எப்படி நல்லா இருக்கே. ஓகே முத்துக்குமார், கீர்த்தி முத்துக்குமார், ஓகே எங்கள் வீட்டுக்கு வாங்க மேடம் ப்ளீஸ். கண்டிப்பாக கீர்த்தி முத்துக்குமார். நாச்சிமணி என் மெசேஜ் படிக்கலக்கா, அதோ படிச்சிட்டனே. ஹாப்பி கண்ணா ஹாய்மா, நல்ல பேரே நல்லா இருக்கே. ராஜலக்ஷ்மி சிவ சிவானந்தம்மா ஹாய் ஹாய்மா. Bhuvana Balakumaran hi, good evening hi. என் செல்லக்குட்டி அடிச்ச ரைட் வித் சிவிக் ஹாய் மாமி, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் செல்லம், நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? என்ன செஞ்சிட்ருக்கீங்க? வேலைக்கு போனீங்களா? வீட்டில் இருக்கீங்களா? What is நீங்கள் பேசிக்காக என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? And and thank you so much everyday ஒரு பாஸ்ட் த்ரீ ஃபோர் டேஸாக நீங்கள் வந்துட்டு இருக்கீங்க. And thank you so much sweetheart, love you டா ride with Civic, love you so மச்மா. மணிகம் மண் Manickam I love you, love you too. Naveenkumar செமையாக இருக்கீங்க aunty, thank you Naveenkumar. Suganthi Dhanasekar, Mercy sister நீங்கள் போட்ட காசு அவ நேற்று தான் அவ அம்மாவுக்கு போட்டாலாம், அது அதுவும் ஆயிரம் மட்டும்தான் போட்டாலாம், ஐநூறு சர சிக் அவங்க அம்மாவுக்கு காசு போடாதீங்க சொன்னது. சுகன்யா தனசேகர்மா, நம்ம ஒருத்தவங்கள அவங்கள பார்த்து நம்ம அவங்களுக்கு உதவி செஞ்சுருக்கோம். அந்த உதவி அவங்க கிட்ட போகாட்டினா அது கடவுள் பார்த்துப்பார். நம்ம நல்ல எண்ணத்தோட அந்த ஒரு தாய், ஒரு ஏழை தாய் அது கஷ்டப்படுது, அந்த தாய்க்கு நம்ம உதவி செஞ்சோம், அவ்வளோதான். அதுக்கு மீறி நம்ம அதை யோசிக்க வேண்டாம். ஸ்ரீஜாமா எப்படி இருக்கீங்க? ரெனி சோஃபியா வாங்க வாங்க. ஜாதி மல்லி அன்சிகா, ஐயோ ஆரம்பிச்சிட்டாரா. ஜாதி மல்லி why this much கொலவெறி? ஏஎஸ் வேர்ல்டு ஹாய், சாப்பிட்டியா டியூட்? சாப்பிட்டேங்க. ஜாதி மல்லி இந்த கண்ட்ரோல் எல்லாம் நான் பார்க்கறது இல்லைப்பா, போங்க. மர்சி அக்கா இப்போது ஷார்ட்ஸ் போட்டிருக்காங்க, பப் இப்படி பப்பு அங்கே போனது சிக்கா.
கவனமாக இருங்கள். ஓகே மர்சி அக்கா, இப்பொழுது ஷார்ட்ஸ் போட்டிருக்கு பப்புவை காட்டி எப்படி பப்பு அங்கே போனது? ஓகே, ஏதாவது ஓல்டாக இருக்கலாம், தெரியலீங்களே, நான் பார்க்குறதே இல்லை. இன்னைக்கு அவர் டென்ஷன் ஆகாதீங்க. ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? அவங்க வீடு அவங்களுடைய மனைவின்னு அவர் சொல்கிறாரு, ஸோ போகிறாங்க, நீங்கள் விடுங்க. ஜஸ்ட் அதான் சொன்னேன் இல்லையா, ஜஸ்ட் ஒரு பார்வையாளராக இருங்க, ரொம்ப எமோஷ்னலாக பாண்ட் ஆகிக்காதீங்க. அண்ட் அப்புறம் அது உங்களுக்கு ரொம்ப என்ன சொல்லுவோம், ஹர்ட் ஆகும். ஓகேங்களா? இப்போ நான் ஆயிட்டேன் பார்த்தீங்களா, ரொம்ப எமோஷ்னல் பாண்ட் எடுத்து ரொம்ப இதாகும்போது நமக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஜஸ்ட் ஒரு பார்வையாளர்களாக இருங்க, அவ்வளோதான். வாவ்மா, super kurti, super nice colour, thank you Megakumari. Selvi Harish hi. Rajasekar Rambro okay. Last scene at Deivamagal serial ma'am. ஆ அதுக்கப்புறம் எத்தனை வந்துட்டேன், நீங்கள் அப்போ தான் பார்த்தீங்களா? ஓகே. கிஷன் கண்ணா, புவனகுமார், விஜய் சார் அரசியல் பற்றி ஏதாவது சொல்லுங்களேன். அவர் இப்போ அரசியலை பற்றி என்ன சொல்ல, அது எப்படி நம்ம என்ன சொல்ல, அரசியலில் வந்து வர்றதுன்றது ஒரு பெரிய விஷயம் உண்மையாகவே. ஏன்னா ஒரு நாட்டை வந்து பார்க்கணும், நாட்டு மக்களை பாதுகாக்கணும், ஒரு ஒரு நாட்டையே கண்ட்ரோல் பண்ணனா அதுக்கு ஒரு பெரிய விஷயம். அதுக்கு ஒரு தைரியமும் அதுவும் இருக்குன்னா அது ஒரு மன தைரியம், அது உண்மையாக பெரிய விஷயம். அண்ட் மோரோவர் இப்போவும் அவருடைய மூவியெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் நடித்தார்னா கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு three hundred four hundred crores வரைக்கும் அவர் சேலரியோட வாங்குற அளவுக்கு, எனக்கு தெரியாது பட் ஒரு அப்ராக்சிமேட் சொல்கிறேன், அந்த அளவுக்கு அவர் மூவியெல்லாம் போகிற அளவுக்கு இருக்கிற ஒரு ந நடிச்சுக்கிட்டே இருக்கிற மனுஷன் தான். ஸோ அதை விட்டுட்டு அவர் அரசியலுக்கு வர்றாருன்னா அது ரியலி நல்ல விஷயம். எத்தனையோ அரசியல் தலைவர்கள் நம்ம மக்களுக்காக நல்லது செஞ்சுருக்காங்க. அட்லீஸ்ட் இவரும் ஒரு நடிப்பு துறையிலேருந்து தான் முத முதல்ல நமக்கு தெரிஞ்ச ஒரு அரசியல் தலைவர் வந்தார் இல்லையா? ஸோ எம்ஜிஆர் சார், அந்த மாதிரி இவரும் வந்து அரசியலில் பல நல்ல விஷயங்கள் செய்யலாம்னு நம்ம நினைப்போம், அவ்வளோதான். நம்பிக்கையோடு காத்திருப்போம், அவ்வளோதான். எந்த யாரையும் நம்ம கட்டுப்படுத்தி இவங்க வரணும் அவங்க வரணும்னு நினைக்கக்கூடாது. உங்கள் மனசுக்கு எது படுது, எந்த ஆட்சி உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்குது, எந்த ஆட்சி நாட்டில் மக்களுக்கு எல்லாம் செய்யுது, அதை பார்த்துட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஓட்டு போடுங்க. அது உங்களோட யாராக இருந்தாலும் சரி, இப்போ இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, போன தடவை இருந்தவங்களா சரி, இனிமே வரப்போகிறவங்களாலும் சரி, எல்லாம் அது உங்களுடைய சாய்ஸ். அதை பற்றி நம்ம யோசிக்கக்கூடாது. அவர் அரசியல் வந்தது உண்மையாகவே சந்தோஷமான விஷயம். ஒருத்தவங்க எப்போவுமே ஒரே ஒருத்தவங்களை பார்க்கறத விட இன்னொரு ஒரு ஒரு போட்டியில் இன்னொருத்தரும் கூட வந்து போட்டி போடும்போது அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இல்லையா, நல்லா இருக்கு இல்லை? அதான். மேககுமாரி குர்த்தி லிங்க் இருக்கா? இது அமேசானில் இருக்குமா? இது அமேசானில் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். Beautiful ma'am, thank you. அழகு ப்ரோ வணக்கம். ஹாய் மலடானிம்மா, லவ் you அம்மா, எப்படி இருக்கீங்க? Had visitors, they just left, happy to see யூமா. Thank you so much அம்மா, thank you so much. அவங்களாம் போனோடனே பட்டுன்னு உட்காந்து பார்க்குறீங்களே, thank you so மச்மா. Snehakumar, Sneha Kumar hi ma'am. Ram Gopi okay. Kishan Kanna hi ma'am. Craft world, Tamil, English, Malayalam. அதே இது என்ன அரபிக்கலாம்? ஐயோ என்ற தெய்வமே, எனக்கு இதெல்லாம் தெரியாதம்மா, விட்டுருங்க. ஓகே, கியூட் ஏஞ்சல் அந்த ஓகே அடங்க மாட்டா. மணிகண்டன் ஏதோ ஜாதி மல்லி ஆக்சுவலி ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கார் போல, ரொம்ப காயப்படுறாங்க. நீங்கள் ஆனா பெண்ணானோட தெரில, பெண் மல்லின்னு வச்சிருக்கீங்க, அப்போ பொண்ணாக தான் இருக்கணும். ரொம்ப அஃபெக்ட் ஆயிருக்கீங்க. யூடியூபுக்கு போங்க, நல்ல வடிவேல் காமெடி பாருங்க, மனசு விட்டு சிரிங்க. இல்லையா விவேக் சந்தானம் சாரோட காமெடி பாருங்க, அதுவும் இல்லை முடியலையா நல்ல டாம் அண்ட் ஜெரி பாருங்க, மனசு விட்டு சிரிங்க. இதெல்லாம் அப்படியே விடுங்க.
கியூட் ஏஞ்சல் புருஷன் அதனால தான் அதெல்லாம் கண்டுக்காதீங்க. ஓகே, அதை தான் நானும் சொன்னேன். Cute angel. Rekha Suresh love you. Sai Durva vlogs அக்கா பசங்க நேமில் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி பண்ணியிருக்கேன் அக்கா. அப்படிங்களா? சூப்பர்மா, சூப்பர். ஆக்சுவலி நீங்களே குழந்த மாதிரி இருக்கீங்க சுட்டி. கிராஃப்ட்வெல் நீங்கள் என்னை திட்டி போட்டிங்களோ நல்லா போட்டிங்களோ, இந்த பிச்சி பிச்சி போட்டிருக்கிறதெல்லாம் அந்த அரபிக்கில் இருக்கிறதெல்லாம் எனக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழ்லையோ இங்கிலீஷ்லேயோ போடுங்க. சுகன்யா தனசேகர் ராம் ராம Mercy Ramanna Mercy sister கிட்ட நான் அன்னைக்கு சொன்ன அவன் அம்மா பாவம் அதுதான் பணம் போட்டேன்னு சொன்னாங்க. அப் இப்போ பாருங்க. ஸ்வேதா கணேஷ் ஒரு பாட்டு படிங்க சிஸ். பாட்டா படிச்சிருவோம், லாஸ்ட்ல படிப்போம். இப்பவே படிச்சு எல்லாரும் ஓடிட்டாங்கன்னா என்ன பண்றது? இருங்க. Snehakumar hi ma'am. Sumathi hi sister. Sreeja Jafar அழகு தங்கப்பிள்ளை எங்கே இருக்கிறீங்க? வணக்கம் தங்கம், ரொம்ப நாளாச்சு பேசி. அம்மா இது எனக்கு போட்டிங்களா வேற யாருக்காவது போட்டிங்களா? அம்மா நம்ம நேற்று கூட பேசினோமே ஸ்ரீஜாமா, இது வேற யாருக்கோ? எந்த அழகு? ஓ அழகு, ஓ அந்த அவங்கள அழகு தங்கப்பிள்ளை. நான் என்ன நினச்சேன் தெரியுமா ஸ்ரீஜாமா, என்னதான் நீங்க அழகு தங்கப்பிள்ளைன்னு சேர்த்து கூப்பிடுறீங்களோன்னு யோசிச்சேன். டடா அம்மா ஸ்வேதா கணேஷ் ஒரு பாட்டு படிங்க சிஸ். ஒரு பாட்டு என்ன, ரெண்டு பாட்டு படிப்போம். பாட்டு அப்படியே படிக்கவா இல்லை பாட்டா பாடவா எதுன்னு மட்டும் சொல்லுங்க. Vincy Glory three house fire ஆகுது, ஒன் குடிசை வீடு ஃபயர் ஆகுது, செகண்ட் ஷீட் வீடு ஃபயர் ஆகுது, தேர்ட் பில்டிங் ஃபயர் ஆகுது. ஆம்புலன்ஸ் வந்து ஃபயரை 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 எத்த எந்த வீட்டில் அம் அணைக்கும்னு கேட்குறீங்களா? ஏ எல்லாரும் கேட்டுக்கோங்கப்பா. மூணு ஹவுஸ் ஃபயர் ஆகுதான், ஒரு ஒரு குடிசை வீடு ஃபயர் ஆகுதாம், செகண்ட் ஷீட் வந்து ஷீட்டு போட்டிருக்க வீடும் ஃபயர் ஆகுதான், தேர்ட் பில்டிங்கும் ஃபயர் ஆகுதான். ஆம்புலன்ஸு எந்த வீட்டு ஃபஸ்ட்டு வந்து ரெஸ்கியூ பண்ணணும்னு கேட்குறாங்க, அதாவது அந்த ஃபயரை ஆஃப் பண்ணணும்ட்டு. இந்த மாதிரி ரொம்ப அறிவான கொஸ்டின் கேட்டிங்கன்னா என்னோட மூளை இருக்குது. ஆக்சுவலி இப்போ தான் எடுத்து கழுவி வச்சிருக்கேன், கொஞ்சம் இருங்க, புரியுதுங்களா? இப்போ இப்போ என்னை விட அதிக மூளை உள்ளவங்க இப்போ டக்கு டக்குன்னு போட போகிறேன், இப்போ டப்புன்னு போடுங்களேன். நேற்றெல்லாம் நான் சொன்ன வாயை மூடுறதுக்குள்ளே ஆன்சர் போட்டிங்களே, இதுக்கு போடுங்க. அவங்க பாருங்க மூணு ஃபயர் படம் வேற போட்டிருக்காங்க, குயிக்காக போடுங்க. மர்சி அக்கா ஓகே, ஷார்ட்ஸ் போட்டுக்கா ஓகே ஓகே. ஜாதிமல்லி எதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், புருஷனே கண்டுக்க மாட்டேன். ஓகே ராணி மர்சிமா என் கமாண்ட் நீங்கள் படிப்பேன், அதனால் நான் வெளியே போகிறேன். ஐயோ போகாதீங்க ராணி சேவியர்மா, இப்போ தான் நான் ஆல் கமெண்ட்ஸ் போட்டேன். லவ் you அம்மா, வந்துருங்க. Augustine Mary hi. Mallika Mahendran hi ma'am, how are you dear, how are you, you are very pretty. Thank you Dhanalakshmi, thank you Mallika. உதவி கை ஆ இந்த லாஸ்ட் வார்த்தை படிக்கல. டீ குடிச்சாதா ரொம்ப அழகாக இருக்கீங்க, thank you. அது என்ன அது அந்த லாஸ்ட் வார்த்தை ஏன் இப்படி போடணும்? ட்ரிபிள் ஏ பீனா my sweet செல்ல மம்மி நான் வந்துட்டேன். எங்கே போனீங்க பட்டு? தேர்ட்டி டேஸ் ஆச்சு மம்மி, அதனால என்னால் லைவ் வர முடியலம்மா. ஐயோ ஓகே ஓகே ஓகேடா பட்டு, okay okay, stay strong. Okay, கர்த்தர் கூட இருக்கார், உங்கள் கூட எப்பவும் துணையாக இருப்பார். ஓகேங்களா? அம்மா எப்பவும் உங்கள் கூட இருப்பாங்க. So don't worry, stay strong. Okay, love you செல்லம், love you love you love you too. Karthivel hi. R R review hi ma'am. Revathi how are you? நல்லா இருக்கேன் ரேவதி, நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஜெயந்திம்மா ஹாய். சுகன்யா தங்கச்சி என்ன சொன்னாலும் அவங்க மூணு பேரும் கண்டென்ட்டுக்கு உருட்டு தான், வேற என்ன போங்க. ராம்கோபி ப்ரோ மறுபடியும் உங்களுக்கு திட்டு வேண்டுமா? Sugan studios hi ma'am. Cute angel அக்கா டேஷ் ஏன் நடிக்கணும் வில்லி. அச்சோ ஏன்டா ஜோயல் ஆல்வின் இப்படி கெட்ட வார்த்தை போட்டிருக்க, ஐயோ பாவி. அச்சோ அச்சச்சோ! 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 யார்து போட்டேனே? ஐயோ! அச்சச்சோ! அச்சச்சோ! ஒரு பரதேசிய போட்ட போ போய் ஐயய்யோ! ஜாதி மல்லிய நான் போட்டுட்டேனே! I am so sorry ஜாதி மல்லி. கை தவறி அந்த ஒரு ஜோயல போடுறதுக்கு பதிலா நான் உங்கள அ இது பண்ணிட்டேனே, பிளாக் பண்ணிட்டேனே. நான் எடுத்து விட்டுறேன் சிஸ் ஜாதி மல்லி. So don't feel see sorry. நான் அது பண்ண பார்த்தேன். அது பட் வரமாட்டேன்து. எனக்கு வாழ்த்துக்கள் சொன்னதுக்கு. மலர் மம்மி சாப்பிட்டீங்களா? ஸ்ரீ சஞ்சு, மர்சி சேச்சி ஞானும் மலையாளியான. I am from Kottayam. Oh super Sanju. I am from Kottarakkara. Megakumari வாவுமா, super kurti சூப்பர்மா. பிரைஸ்லாம் இல்லாமா. ஹைடா கண்ணா, how are you? ரொம்ப நல்லா இருக்கேன். அச்சச்சோ! ஐயோ! ஆ ஜாதி மல்லி எனக்கு வந்துருச்சு உங்க மெசேஜ். ஓகே, பார்க்குறேன். முத்தையாவின் கவின்சோலை, நான் புது சப்ஸ்கிரைபர். ஓகே. பிரியா கனி, டெய்லி மெசேஜ் பண்ணுறேன் சிஸ்டர், ஆனால் நீங்கள் வசிக்க மாட்டேன்றீங்க. எல்லா நேமும் ஞாபகம் வச்சுருக்கீங்க, என் நேம் வச்சுக்கோங்க. ஐயோ கண்டிப்பாக பிரியா கனி, இதோ ஞாபகம் வச்சுட்டேன். நான் இது வரைக்கும் அப்படி பண்ணல. ஜாதி மல்லி இப்படி ஒரு.